الله الرحمن الرحيم. لتستووا على ظهوره ثم تذكروا نعمة ربكم إذا استويتم عليه وتقولوا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. آمنا بالله. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நம்முடைய பயணம் என்பது உலகத்தில் நாம் பிறந்தபோது தொடங்கியது. கருவறையிலிருந்து நாம் இந்த உலகத்திற்கு வந்தோம். அது முதல் பயணம். நம்முடைய இறுதி பயணம் என்பது அது மீள முடியாத மரணம் என்கிற பயணம். இந்த இரண்டுக்கும் மத்தியில நாம பல பயணங்கள் மேற்கொள்ளுகிறோம். நம்முடைய பயணங்கள் முடிவதில்லை. இந்த பயணங்களுடைய ஒழுக்கங்கள் என்ன, நாம் எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்பதை குறித்தும் கூட இஸ்லாம் குர்ஆனும் ஹதீஸும் ரொம்ப அற்புதமான வழிகாட்டுதல்களை, கைட்னஸ்களை கொடுத்துள்ளது. பயணத்திற்கென்று சில விதிமுறைகள் இருக்கு, பயணத்திற்கென்று சில சலுகைகள் கூட இருக்கு. நம்ம இங்கே இருக்கும்போது லுகருடைய அசருடைய தொழுகையை நான்கு ரக்காத்தாக தொழுகிறோம் என்று சொன்னால், நாம பயணம் மேற்கொண்டு போனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு சென்ற போது சென்று விட்ட போது அந்த பயணம் பாவத்திற்கு அப்பாற்பட்ட நல்ல காரியங்களுக்கான பயணமாக இருக்கிற போது அந்த பயணத்தில் நாம் லுகரை இரண்டு ரக்காத்தாக தொழ வேண்டும், அசரை இரண்டு ரக்காத்தாக தொழ வேண்டும். அப்ப பயணத்திற்கென இபாதத்துகளிலே கூட சில ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. ஏன் அப்படின்னா பயணம் என்பது ஒரு சிறப்பானதாக அமையும். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல் அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினல் அதா. பயணம் ஒரு வகையான ஒரு சோதனை தான். அப்படிதானே நம்முடைய பயணங்கள் இருக்குதுல்ல, அது வந்து நம்ம ஊர்ல இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நிம்மதியும் ராகத்தும் பயணத்தில் இருக்கிறது இல்லை. சிறியது ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். பயணம் போயிட்டு நல்லபடியாக வரணுமே, சலாமத்தாக போயிட்டு. நான் சொல்றது நம்ம ஊர் தமிழ்ல உள்ள பயணம் இல்லை, அது வந்து வெளிநாட்டுக்கு போறது நம்ம ஊர் தமிழ்ல உள்ள பயணம் என்பது. பொதுவாகவே நம்ம ஒரு மயிலாடுதுறைக்கு போகட்டும், இல்ல திருச்சி, தஞ்சாவூர், எங்க போனாலும் பயணம் என்பது நமக்கு ஒரு வகையான ஒரு அதாபு தான். அதில் நாம் பல கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம். சரியான டயத்திற்கு உணவு உண்ண முடியாது, கால் நீட்டி உறங்கக்கூடிய அந்த ஒரு ராகத்து கிடைக்காது. இப்படி பல சிரமங்கள் இருக்கு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகா சொன்னாங்க, பயணம் என்பது ஒரு வகையான அதாபு.
பிளைட்டிலேயே போனாலும் சரி, நம்ம எவ்வளவு வசதியான வாகனத்தில் போனாலும் பயணம் என்பது நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை அது அமைத்து தராது. அப்படியானால் பயணத்திற்கென நம்முடைய விதிமுறைகள் என்ன? முதலில் நாம பயணம் கிளம்புகிற போது பிஸ்மில்லா என்று சொல்லி புறப்படும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த ஒட்டகத்தில் கால் எடுத்து வைக்கிற போது, ஒட்டகத்திற்குன்னு ஒரு கால் ஒரு ஒரு பிடி ஒன்று இருக்கும். அந்த பிடியில காலை வைக்கிற போது பிஸ்மில்லா என்று சொல்வார்கள். ஏறி அமர்ந்த பிறகு, ஒட்டகத்திலே ஏறி முழுமையாக அமர்ந்த பிறகு என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் என்று இன்று சுபஹ் தொழுகையில் ஓதப்பட்ட அந்த வசனங்களை பயணத்தின் துவாவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவாங்க. அதை தொடர்ந்து இன்னும் சில துவாக்கள் இருக்கு. அது ரொம்ப அற்புதமான துவா. அதாவது நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்றது உண்டு, துவாக்களுடைய பொருளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படியாவது என்ன நீங்க வழிமறித்து நிப்பாட்டி இந்த துவாவை எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன காரணம்னா ரொம்ப அற்புதமான பொருள் உண்டு. பாருங்க, அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி சஃபர், அல்லாஹ்வே நீதான் பயணத்திலே தோழன். உண்மைதான், பயணத்தில் அல்லாஹ் நம்ம கூட இல்லாவிட்டால் வேற யார் பாதுகாப்பது? அதே அல்லாஹ் நம்ம கூட இருந்து விட்டால் எந்த அச்சமும் இல்லை, யாராலும் நமக்கு எந்த தீங்கும் தந்துட முடியாது. எவ்வளவு ஒரு திகிலான பயணத்திலும் அல்லாஹ் நம்ம கூட இருந்துட்டா நம்ம சலாமத்தாக திரும்பி வந்துடலாம். அப்ப அல்லாஹும் அன்த ஸாஹிபு ஃபி சஃபர். சரி, இப்ப நாம பயணம் போறோமா, குடும்பத்துல யார் பாதுகாப்பு? வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல், நீயே எங்களுடைய குடும்பத்திற்கு பிரதிநிதியாக உன்னை விட்டுட்டு போற. தபூக்கு போறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிதி திரட்டும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார சொல்றதா வீட்டுல உள்ள எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன், அல்லாஹ்வையும் ரசூலையும் அங்க வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா அல்லாஹ் ரசூல் தான் சிறந்த பாதுகாப்பு. அப்போ அல்லாஹ்வே நீயே எங்களுடைய குடும்பத்திற்கு பிரதிநிதி. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் வஅஸாஇ ஸஃபரி வ கஆபத்தில் மன்தரி, அல்லாஹ்வே பயணத்தில் நாங்கள் ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோம், பார்க்கக்கூடாத காட்சிகளை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோம். ஒரு சூயில் முன்கலவி, ஒரு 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 வகையான தீய மாற்றம். நம்முடைய வாகனம் இப்படி போகவில்லை, திடீர்னு பிறண்டது இல்லை. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட வாட்ஸ்அப்ல பார்த்தோம், அப்படியே பஸ் போகுது, அப்படியே புரண்டு விழுது. நிறைய விபத்துகளை பார்க்கிறோம். ஒவ்வொன்றும் சூழ் முன்கலம், அப்படி ஒரு ஒரு வகையான கெட்ட மாற்றத்தை அது நமக்கு காட்டுது. அப்படியானால் அற்புதமான பொருள் கண்ட அந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் ஏறி ஏறி அமர்ந்து ஓதுவார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல வாகனத்தை பற்றி பேசும்போது சொல்றான், வல்லதி ஹலகல் அஸ்வாஜ குல்லஹா வஜஅல லக்கும் மினல் ஃபுல்கி வல் அன்ஆமி மா தர்கபூன். அவன்தான் உங்களுக்கு கப்பலையும் மற்ற கால்நடைகளை, குறிப்பாக ஒட்டகத்தை வாகனத்திற்கான பய வாகனமாக அதை ஆக்கினான், பயணத்திற்கான வாகனமாக ஆக்கினான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். உண்மைதான், அரபுகளுக்கு ஒட்டகம் தான் அது பிரயாணத்தினுடைய வாகனம். இப்ப நமக்கு வந்து பைக் இருக்குது, கார் இருக்குது, பல மாதிரி இருக்குது. இப்ப நாம வந்து ஒட்டகத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். நம்ம ஒட்டகத்துல உட்கார்ந்து ஒன்றும் போக போறது இல்லை, ஏதோ குர்பானி நேரத்துல பாக்குறதோட சரி. நாம இப்ப வந்து டூ வீலர் ரெண்டு ஃபோர் வீலர்ல போறோம், நம்ம த்ரீ வீலரை சேர்த்துக்கிறோம். இப்ப இந்த பயணத்தில் போகும்போது நாம எப்படி போகணும்? இது வந்து நாம நினைக்கிறோம் இது என்னுடைய வண்டி, அப்படிதானே, இது ஏன் வண்டி, என்னால் இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், எங்கேயும் எந்த நிலையிலும் என்னால் அதை நிறுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை அது ஒரு முஃமின் அப்படி நினைக்கக்கூடாது. ஒரு முஃமின் என்ன நினைக்கணுமா, இது எனக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான், இதற்கு நான் சக்தி உள்ளவனாக இல்லை அப்படின்னு நினைக்கணும். சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா, அல்லாஹ்வே உன்னுடைய பரிசுத்தத்தை நான் எடுத்துரைக்கிறேன், அந்த அல்லாஹ் தான் எனக்கு இந்த வாகனத்தை வசப்படுத்தி கொடுத்தான். உண்மைதானே? நம்ம வண்டி தானே நம்மளை புரட்டி விடுது, இன்னொருத்தர் வண்டியா நம்மளை வந்து கால் இடறி விடுது, அல்லது ஏதாவது வலிக்கி விட்டுருது, நாய் குறுக்க வந்து நாம கீழே விழுறோம். இதெல்லாம் யார் வண்டியில? நம்ம வண்டியில தானே. அப்போ நமக்கு வசப்படுத்தப்பட்ட அந்த வண்டியை நாம ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு நினைச்சு, இது ஏன் வண்டி, எனக்கு யாரும் பாதுகாப்பு வேண்டியதில்லை, நான் சொன்னா நிற்கும், நான் போனா போகும். இந்த பேச்சுக்கே ஒரு முஃமினுடைய நாவலை நம்ம ஒரு முஃமின் எப்படி சொல்லணும்? சக்கரலனா ஹாதா, இது எனக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான், வமா குன்னா லஹு முக்ரினீன், நான் ஒன்றும் இதற்கு சக்தி உள்ளவனாக இல்லை. ஹதீஸ்ல ரெண்டு நிகழ்வு இடம்பெற்றது. சுலைமான் இப்னு யஸார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தாபி அறிவிக்கிறார், ஒரு தடவை ஒரு பயணத்துல போகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அந்த துவா ஓதுறாங்க. அப்ப கூட வந்து ஒரு கிராமவாசி ஒருத்தர், அவர் சொன்னாரு, இந்த வாகனம் எனக்கெல்லாம் நல்லாவே கட்டுப்படும், நான் இதை ஓத வேண்டிய அவசியம் இல்லை. வமா குன்னா லஹு முக்ரினீன், எனக்கு இது சக்தி உள்ளவனாக இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இது சக்தி இருக்குன்னு சொன்னார். இத்தனைக்கு அந்த வாகனம் ரொம்ப நோஞ்சானான ஒரு ஒட்டகம், ஒரு ஒரு இதே இல்லாத மெலிந்த ஒட்டகம். அது கொஞ்ச தூரத்துல அவர் அப்படி புரட்டி விட்டுடுச்சு, கீழே விழுந்தாராம், அவருடைய கழுத்திலே அது மிதித்தது, அவர் இறந்து போனார். ஏன் அப்படின்னா இப்படி சொன்னார், இன்னில முக்ரினுன் அலா ஹாதா, நான் இதன் மீது சக்தி படைச்சிருக்கிறேன்னு சொன்னார். அதை யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில நாம எத்தனை தடவை பயணம் செஞ்சாலும் அந்த பயணத்தினுடைய வாகனம் நம்முடைய கட்டுக்குள் இல்லை. அல்லாஹ் தான் அதற்கு சக்தி உள்ளவன், அவன் தான் அதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறான். அப்படின்னா நாம டக்குன்னு அவன் பக்கம் சரண்டர் ஆயிரும். அல்லாஹ்வே இதை நீ எனக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிற, இதில் நான் பயணிக்கிறேன், இதற்கு எனக்கு எந்த சக்தியும் இல்லை, நீ தான் என்னுடைய பயணத்தை நல்லபடியாக முடித்து வைக்கணும். இன்னைக்கு நிறைய வண்டிகள்ல வண்டி தான் ஓதுற தவிர நம்ம ஓதுறது இல்லை இந்த துவா. சுப்ஹானல்லாஹி சக்கர்லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன். அதனால என்ன ஆயிடுது, வழுக்கும் போது வண்டி அழகா சேஃபா போய் அந்த பக்கம் விழுந்துருது. ஏன்னா அதான் ஓதி இருக்குது, நாம ஏதாவது ஒரு இடம் கொண்டாயிரும். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அப்படியானால் விபத்துகளை விட்டும் நம்மை நாம பாதுகாத்துக் கொள்ள பயணங்களின் போது ஓதக்கூடிய துவா இது.
பயண விதிமுறைகளை பேணி நாம செல்ல வேண்டும். இதெல்லாம் தாண்டி தக்தீரை குறித்து நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பயணத்திற்கென ஒரு அழகான ஒழுக்கங்களை, விதிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். குறிப்பாக வாகனத்தில் போகிற போது பிஸ்மில்லா. கப்பலை இயக்குறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம், அவங்க தான் தயாரிச்சாங்க. குர்ஆன் சொல்லுது, கப்பலை தயாரிச்சது அவங்க தான். அந்த கப்பல் ஓடுறதுக்குன்னு அல்லாஹ் வெள்ள பிரளயத்தை உண்டாக்குன அந்த கப்பல் போச்சு. தொடக்கமா என்ன ஓதுனாங்க தெரியுமா? பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா. அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இதனுடைய இயக்கமும் இதனுடைய ஸ்டாப்பும் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. உண்மைதான். அல்லாஹ் தான் இதை இயக்கணும், அல்லாஹ் தான் இதை நிறுத்தணும். அப்ப இந்த குர்ஆனுடைய இந்த வசனம் தான் நமக்கு உதாரணம். என்னன்னா, பிஸ்மில்லாஹ் சொல்லி நம்முடைய பயணத்தில் செல்லணும், அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொண்டு செல்ல வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய பயணங்களை பாதுகாப்பானதாக ஆக்கிடுவானாக. நம்முடைய வாகனங்களுடைய தீங்குகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.